தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களுக்கு என் மனு வணக்கம். இதோ என் உரை துவக்கம். தமிழ்நாட்டில் 40க்கும் மேற்பட்ட பழங்குடிகள் உள்ளன. இவர்கள் காடு காடு சார்ந்த வாழ்க்கையை வாழ்கின்றனர். தமிழ்நாட்டில் நீலகிரி, மதுரை, திண்டுக்கல் போன்ற பல மாவட்டங்களிலும் இன்றளவிலும் பழங்குடிகள் வாழ்கின்றனர். இவர்கள் பளியர் சமூகத்தினரே அதிகமாக மதுரையில் வாழ்வதாக கேள்விப்பட்டிருக்கின்றோம். பளியர் இனத்தினரா யார் அவர்கள்? பளியர் இனத்தினர் தமிழ்நாட்டில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உயரமான பகுதிகளிலே வாழ்கின்றனர். இவர்கள் தென்னிந்தியாவின் மிக பழமையான சமூகத்தில் பளியர் சமூகமும் ஒன்று. இவர்கள் தமிழே பேசுகின்றன என்பதையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலை சரிவிலும் அதைத் தொடர்ந்து தேனி வருசநாடு பகுதிகளிலும் இன்றளவிலும் பழங்குடிகள் உள்ளனர் என்பதை பார்க்க முடிகிறது. பழங்குடியினர் இரண்டு வகையாக பளியர் இனத்தினரே இரண்டு பிரிவினராக உள்ளனர். அவர்கள் காட்டுப்பளியர் மற்றும் புதைப்பளியர் என்னும் இரு பிரிவினராக வாழ்கின்றனர். மற்றும் தேனடை எடுப்பதற்காக பயங்கரமான பாறைகளிலும் ஏறக்கூடிய திறனுடையவர்களாக இவர்கள் உள்ளனர். விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாடுகின்றனர். காய், கனி, தானியங்கள் போன்றவற்றையே உணவாக எடுத்துக்கொள்கின்றனர். இவர்கள் மரங்களின் மீது பரன்களை அமைத்தும் பாறைகளின் இடையிலும் அவர்களது இருப்பிடங்களை அமைத்துக் கொள்கின்றன. இதை மட்டுமல்லாமல் அவர்கள் குட்டையான உயரம் மற்றும் சுருண்ட முடி, தடித்த உதடு, கருப்பு நிறம், குறைந்த ஆடை இவர்களை கண்டு பளியர் இனத்தினரை நம்மால் அடையாளம் காண முடிகிறது. மற்றும் பளியர்கள் குக்குவான் பறவை என்ற பறவையை திட்டுவான் குருவி என்றும் அழைக்கிறார்கள். பளியர் இனத்தினர் எந்த மதம் என்று பாராமல் தன் இனத்தினரை தனக்கென கூட்டு குடும்பமாக அமைத்து கொண்டு இன்றளவும் வாழ்கின்றனர். மற்றும் அவர்களது பொழுதுபோக்காக இசையவே எடுத்துக்கொள்கின்றனர். இசை என்றால் புல்லாங்குழல் வாசித்தல், மேளம், தாளம் போன்றவற்றை தாங்களே செய்து தாங்களே வாசித்து அதில் இன்பம் கொள்கின்றனர். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.